போளூர் அருகே ஊரடங்கால் டாஸ்மார்க் கடைகள் முடங்கிய நிலையில் ஜமுனாமத்தூர் மலை கிராம காட்டு பகுதியில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் கள்ளச்சாராயம். தமிழகம் முழுவதும் கொரோனா துவக்கத்தின் காரணமாக ஊரடங்கு பிறப்பித்துள்ளதால் டாஸ்மார்க் கடைகள் மூடப்பட்டுவிட்டது. இதனால் மது பிரியர்கள் மது இன்றி தவித்து வருகின்றனர். இந்த ஊரடங்கை தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு சாராய வியாபாரிகள் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்காக ஊரல்களை ஆங்காங்கே பதுக்கி வைப்பது நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டு வருகிறது. மேல்பட்டு வனச்சரக அலுவலர் குணசேகரன் அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் வன அலுவலர்கள் ஏழுமலை, சாந்தகுமார், வனக்காப்பாளர் மூர்த்தி, சந்திரன் ஆகியோர் குழுவாக மேல்பட்டு வனச்சரகம் புலியூர் பிரிவு பால்வாரி முதல் பாலாவாடி செல்லும் வழிச்சரகம் பட்டறைக்காடு காப்புக்காடு பகுதியில் ரோந்து பணி மேற்கொண்ட பொழுது கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்காக வைக்கப்பட்டிருந்த ஆயிரம் லிட்டர் கள்ளச்சாராய ஊரல், இரும்பு பேரல்கள் மற்றும் கள்ளச்சாராயம் காய்ச்ச பயன்படுத்தும் பொருட்கள் கண்டுபிடித்து சம்பவ இடத்திலேயே அழிக்கப்பட்டது. இக்குற்றத்தில் தொடர்புடையவர்களை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வனத்துறையினர் மற்றும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காப்புக்காடு பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சும் சமூக விரோதிகள் மீது வனச்சட்டத்தின்படி கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என thiruvanamalai மாவட்ட வன அலுவலர் அருண்லால் தெரிவித்துள்ளார்.
ஓகே, ம்.
பாஸ் பண்ணிக்கலாம்.
பாஸ் பண்ணிட்டேன், வீடியோ போயிட்டு தான் இருக்கும்.
அப்படியே சேர்த்து சார். ம்.